Trichy மாவட்டத்தில் நடக்கும் அனைத்து நிகழ்வுகளையும் நீங்க கண்டு மகிழ வேண்டுமா? உடனே நம்ம J M T வியை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்தடுத்த வீடியோ அப்டேட் உங்களுக்கு தெரியணும் ஆசைப்பட்டா மறக்காம பெல் பட்டனை டிங் தட்டிருங்க.
நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா பியூட்டி பார்லர் சலூன் மற்றும் அகாடமி உரிமையாளர் திருமதி சீதா லட்சுமி அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு எல்லாம் விஷ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவங்களுக்கு விஷ் பண்றாங்க ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ் அனைவரும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது நம்ம கடை அருண் அவர்கள் சார்பாக ரத்தன பிண்டல் கலெக்ஷன் தில்லைநகர் திருச்சி நண்பர்கள் சார்பாக வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாகவும் பார்த்துட்டு உங்க சார்பாகவும் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா அண்ட் தனுஸ்ரீ. ஸோ இவங்க வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்ணது அப்பா திரு சங்கர், அம்மா திருமதி சோபனா அண்ணினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பத்து ரோஸ் உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா திரு வெற்றி அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு அரேஞ்ச் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவங்களுக்கு விஷ் பண்றது பொன்மலை ஜல்லிக்கட்டு குரூப்ஸ் நண்பர்கள், திருச்சி ஜல்லிக்கட்டு குரூப்ஸ் நண்பர்கள், உறையூர் ஜல்லிக்கட்டு குரூப்ஸ் நண்பர்கள், மதுரை ஜல்லிக்கட்டு குரூப்ஸ் நண்பர்கள் அண்ட் சிவகங்கை ஜல்லிக்கட்டு குரூப்ஸ் நண்பர்கள், மணப்பாறை ஜல்லிக்கட்டு குரூப்ஸ் நண்பர்கள், புதுக்கோட்டை ஜல்லிக்கட்டு குரூப்ஸ் நண்பர்கள் வந்து பண்ண இவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு வியூவர்ஸ் சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா சரண். சிவரந்த மாதிரி பர்த்டே செலிப்ரேட் பண்றாரு. ஸோ இவருக்கு அலோஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பாப்பா இவருக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா அண்ணினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போறது சூர்யா அப்துல்லா வந்து பார்த்தீங்கன்னா சரணுக்கு வந்து பண்ணாங்க. சரணுக்கு என்னோட சார்பாக பத்து ரோஸ் உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday Saran. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா பவனேஷ். சிவரந்த பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாரு. ஸோ இவருக்கு அலோஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பாப்பா இவருக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா அண்ட் செந்தில் சத்யா அவர்கள் சார்பாக, ஹரிகரன் அண்ட் ரகு அவர்கள் சார்பாக மற்றும் திரிகா ஸ்ரீ அவர்கள் சார்பாக மற்றும் புவனா சரண்யா வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பத்து ரோஸ் உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக ஜெடீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா எஸ் எஸ் கிருஷ்மிதா. ஸோ இவங்க வந்து மாதிரி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு அலோஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவங்களுக்கு விஷ் பண்ணது அப்பா திரு செந்தில் வேலன், அம்மா திருமதி சங்கீதா அண்ணினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகதி ஸ்ரீதர் மற்றும் ஆண்டவா செல்வன் அண்ட் ருத்ரா மற்றும் வரலட்சுமி அண்ட் லிதன்யா ஸ்ரீ அண்ட் விஷ்ணு மற்றும் அம்பரீஷ் ஹரி அண்ட் ரோஷன் மற்றும் Karthik and all family members வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பத்து ரோஸ் உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க. ஸோ அப்படின்னா வேல் முருகன் அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாரு. ஸோ இவருக்கு அலோஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பாப்போம். இவருக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா அண்ணினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போறது திருவள்ளுவர் இளைஞர் அணி நட்பணி மன்றம் சார்பாக வந்து பார்த்தீங்கன்னா இவருக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவருக்கு என்னோட சார்பாக பத்து ரோஸ் உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday.
நெக்ஸ்ட் பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா சங்கீதா அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா மற்றும் அவங்க ஹஸ்பண்ட் அண்ணினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது மூலி ஹரி மற்றும் best wishes for Sivakumar Umasri and Govindaraj அவர்கள் சார்பாக வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பத்து ரோஸ் உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா செந்தில். சிவர் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா மனைவி அண்ணினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது சிவகுமார் உமாஸ்ரீ வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பத்து ரோஸ் உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா திரு முருகன் அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா அவங்க மனைவி அண்ணினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது சிவகுமார் உமாஸ்ரீ வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பத்து ரோஸ் உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா விடுதலை சிறுத்தையின் கட்சி மாநில துணை செயலாளர் மாமன்ற உறுப்பினர் அண்ணன் பிரபாகரன் அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ நம்ம அண்ணன் அவர்களுக்கு அலௌன்ஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவங்களுக்கு விஷ் பண்றது அன்பு உள்ளங்கள் அவங்க மனைவி திருமதி மாலதி அவர்கள் சார்பாகவும் மற்றும் அவங்க மகள் யாழினி அவர்கள் சார்பாக மற்றும் அவங்க மகன் தாமரை செல்வன் அவர்கள் சார்பாக மற்றும் திருச்சி மாவட்ட செயலாளர் புல்லட் லாரன்ஸ் அவர்கள் சார்பாகவும் மற்றும் கனியமுதன் அரசு அவர்கள் சார்பாக மற்றும் தமிழ் ஆதன் அவர்கள் சார்பாக தங்கதுரை சந்தன மொழி அவர்கள் சார்பாக மற்றும் Albert Raj and P S Saravanan அவர்கள் சார்பாக மற்றும் விடுதலை வக்கீல் ரகுநாதன் அவர்கள் சார்பாக மற்றும் ஜெயராஜ் கமலேஷ் அவர்கள் சார்பாக மற்றும் சந்திரமோகன் பெஞ்சமின் அவர்கள் சார்பாக லாலா குமார் அண்ட் ஜெயக்குமார் அவர்கள் சார்பாக மற்றும் திருச்சி சதீஷ் விடுதலை அவர்கள் சார்பாக வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday.